போராட்டத்தில் ஈடுபட்டுள்ள மருத்துவர்கள் பொதுமக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் தங்களது உணர்வுகளை வெளிப்படுத்த வேண்டும் என மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் கேட்டுக் கொண்டுள்ளார். சென்னை தேனாம்பேட்டையில் உள்ள TMS வளாகத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழகத்தில் குரங்கம்மை பாதிப்பு இதுவரை கண்டறியப்படவில்லை என தெரிவித்தார். வெளிநாடுகளிலிருந்து வருபவர்கள் தீவிரமாக கண்காணிக்கப்படுவதாகவும், குரங்கம்மை அறிகுறிகளுடன் வந்தால் அவர்களுக்கு உரிய சிகிச்சை அளிப்பதற்கான ஏற்பாடுகள் தயார் நிலையில் இருப்பதாகவும் அவர் கூறினார்.
இந்தியா முழுக்க இருக்கிற மருத்துவர்கள் அவர்களுடைய உணர்வை வெளிப்படுத்துகிறார்கள். ஆனாலும் கூட மருத்துவ பெருமக்களுக்கு நம்முடைய அன்பான வேண்டுகோள், பொதுமக்களுக்கு எந்த வகையிலும் மருத்துவ சேவை பாதிக்காமல் அவரவர்களுடைய உணர்வை வெளிப்படுத்துவது என்பது நல்லது. இப்போ அதான் வெளிநாடுகளிலிருந்து யார் வந்தாலும் விமான நிலையங்களில் அது மாதிரியான அறிகுறிகளோடு வந்தால், இப்போ அந்த உடலில் தெரியும், அந்த துணி கவர் பண்ணாத இடங்கள், கை கால் முகம் அந்த மாதிரி எங்கேயாவது அந்த மாதிரி தெரிஞ்சால் அவங்கள உடனடியாக மருத்துவமனைக்கு கொண்டு வந்து இது பண்ணுறதுக்கு இப்போ எல்லா இடத்துலையும் வந்து இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட் எல்லாமே அந்த டீம்ஸ் இருக்குது. தொடர்ச்சியாக அதை பண்ண சொல்லி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்குறோம். அந்த மாதிரி இது வரைக்கும் ஒரு நபர் கூட பாதிக்கப்பட்டவர்கள் தமிழ்நாட்டிற்கு வரவில்லை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.